நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. விளக்கம்: தம் மக்களின் அறிவுடைமை நமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் காலியாகும் அதிமுக கூடாரம். கட்சியிலிருந்து விலகுகிறார் பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். முதல்வருடன் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் சந்திப்பு. கிராம பகுதியிலாவது ரோடு ஷோவிற்கு அனுமதி வழங்க கோரிக்கை. மத்திய சிறையில் மீண்டும் சிக்கிய செல்போன்கள். கொலை குற்றவாளிகள் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று செல்போன்கள் கண்டுபிடிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இரு ரவுடிகளிடமிருந்து சிறை துணை கண்காணிப்பாளர் மூன்று செல்போன்களை பறிமுதல் செய்து இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது மத்திய சிறைச்சாலை. அங்கு எழுபத்தி ஐந்து தண்டனை கைதிகள், இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று மதியம் சிறையின் துணை கண்காணிப்பாளர் அமுதன் மற்றும் வார்டன்கள் கைதிகளின் அறைகளில் சோதனை மேற்கொண்டு வந்தனர். அப்பொழுது கடந்த இரண்டரை வருடங்களுக்கு முன்பு வில்லியனூர் பகுதியில் வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் செந்தில்குமார் கொலை வழக்கில் கைதாகி என்ஐஏ விசாரணையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரவுடி லட்சுமணன் அறையில் செல்போன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல் பல்வேறு கொலை கொள்ளை வழக்குகளை தொடர்புடைய மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி புளியங்கோட்டை என்கிற ரங்கராஜ் என்பவரின் அறையிலும் செல்போன் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று செல்போன்களை பறிமுதல் செய்த வார்டன்கள் அதனை சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து லட்சுமணன், ரங்கராஜ், விநாயகமூர்த்தி, கேசவன் ஆகிய நான்கு பேர் மீது சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இவர்கள் செல்போன்கள் மூலமாக சிறையிலிருந்து யார் யாருடன் பேசி உள்ளார்கள் என விசாரணை செய்து வருகின்றனர். தேசிய அளவில் சிறந்த போலீஸ் ஸ்டேஷன்கள் பட்டியலில் பாகூர் போலீஸ் ஸ்டேஷன் எட்டாம் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளது. இந்தியாவில் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறந்த பத்து போலீஸ் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்து விருது சான்று வழங்கி வருகிறது. இந்த விருது குற்றங்களை கண்டறிதல், கைது, குற்றத்தடுப்பு நடவடிக்கை, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், விழிப்புணர்வு பிரச்சாரம், சமுதாய பணி, குற்ற பதிவேடுகளை பராமரித்தல், புகார் அளிக்க வரும் பொதுமக்களை வரவேற்கும் முறை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய அளவில் சிறந்த பத்து போலீஸ் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்துள்ளது. அதில் பாகூர் போலீஸ் ஸ்டேஷன் எட்டாம் இடத்தை பிடித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த வாரம் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நடந்த தேசிய அளவிலான டிஜிபி மற்றும் ஐஜிக்களின் மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நேற்று புதுச்சேரி போலீஸ் தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் மேற்கண்ட தகவலை ஐஜி அஜித்குமார் சிங்காலா அறிவித்து Bahour inspector Sajith, sub inspector Nandakumar மற்றும் போலீசாருக்கு பாராட்டு தெரிவித்தார். புதுச்சேரியில் காலியாகும் அதிமுகவின் கூடாரம். அக்கட்சியின் பொருளாளரும் கட்சியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதால் அதிமுக நிர்வாகிகள் கலக்கம். புதுச்சேரியில் ஒரு காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு முற்றிலும் அதன் பலத்தை முற்றிலுமாக இழந்து தற்போது அதன் கூடாரம் காலியாக வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற அதிமுக அப்பொழுது புதுச்சேரி, காரைக்கால் உட்பட ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டது.
இதில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. நான்கு முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்பழகன், இரண்டு முறை தொடர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பாஸ்கர் உள்ளிட்டவர்களும் அதிர்ச்சி தோல்வியை கடந்த சட்டமன்ற தேர்தலில் சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகி அதிமுக தனித்து போட்டியிட்டது. அக்கட்சியின் வேட்பாளராக தேர்தல் அனுபவம் இல்லாத தமிழ்வேந்தன் போட்டியிட்டார். அந்த தேர்தலிலும் அக்கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அதிமுகவின் நிர்வாகிகள் நியமனம், கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளிலும் தலைமை ஆர்வம் காட்டவில்லை. மேலும் தொடர் தோல்விகளால் அக்கட்சியின் சோர்வடைந்தனர். இதன் காரணமாக தொடர்ந்து அக்கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். குறிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் சேர்ந்து தேர்தலை சந்திப்பதால் அதிமுகவிற்கு கடந்த தேர்தலில் கிடைத்த தொகுதியின் எண்ணிக்கை கிடைக்காது என்றும், அப்படியே மீண்டும் தொகுதியில் போட்டியிட சீட் கிடைத்தாலும் பாஜக உடனான கூட்டணியால் வெற்றி கிடைக்குமா போன்ற சந்தேகத்தால் அக்கட்சியின் முன்னாள் முக்கிய நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து பல்வேறு கட்சியில் இணைந்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு அக்கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பாஜகவில் இணைந்தார். அதேபோல் காரைக்காலில் ஏற்கனவே அக்கட்சியிலிருந்து விலகியிருந்த அசானாவும் தவெகவில் இணைந்தார். இந்நிலையில் தற்பொழுது அதிமுகவின் பொருளாளராக உள்ள ரவி பாண்டுரங்கனும் அக்கட்சியிலிருந்து விலக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக அரியாங்குப்பம் தொகுதியில் போட்டியிட ஆர்வம் காட்டி அதிமுக சார்பில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வந்த நிலையில் தற்பொழுது அதிமுகவின் சாயம் இல்லாமல் அறக்கட்டளை சார்பில் நலத்திட்டங்களை செய்து வருகிறார். மேலும் அரியாங்குப்பம் பகுதியில் அதிமுக சார்பில் திறக்கப்பட்ட தனது அலுவலகத்தையும் அவர் அறக்கட்டளை அலுவலகமாக மாற்றியுள்ளார். இதனால் அவர் கட்சியிலிருந்து விலகுவது உறுதியாகி உள்ளது. இதேபோல் முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கட்சி நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் உள்ளதால் அவரும் கட்சி மாறலாம் என தகவல்கள் வெளியாகி வருகிறது. தொடர்ந்து அதிமுகவில் இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகள் விலகி வருவது அக்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீண்டும் சென்று கள ஆய்வு செய்து சதவீதத்தை மேலும் உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த வாக்காளரையும் விட்டுவிடாமல் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளை நூறு சதவீதம் பூர்த்தி செய்யுமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். மேலும் சிறப்பாக செயல்பட்ட ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களை பாராட்டினார். அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதன் தொடர் நிகழ்வாக உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் ஆகியோருடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களின் பணிகளை துரிதப்படுத்துமாறும் மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். கூட்டத்தில் சப் கலெக்டர் இஷிதா ரதி மற்றும் தேர்தல் துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிலுவையிலுள்ள சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முற்றுகை மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட congress கட்சியினரால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் பயனாளிகள் பயன்பெறுகின்றனர். இதில் காரைக்காலில் பதினான்காயிரம் பேர் பயன்பெறுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டில் சுமார் பதினோரு புள்ளி ஐந்து லட்சம் மனித நாட்கள் வேலை நடைபெற்றதாகவும், இதில் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மனித நாட்களுக்கான ஊதியம் வழங்கப்பட்டு விட்டதாகவும், மீதமுள்ள நான்கு லட்சம் மனித நாட்களுக்கான சம்பளம் வழங்கப்படாமல் கடந்த மூன்று மாத காலங்களாக காலம் தாழ்த்தி வந்த நிலையில் நூறு நாள் வேலை செய்த பயனாளிகளுடன் congress கட்சியினர் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அதிகாரியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட மகிளா congress தலைவி நிர்மலா, மாவட்ட இளைஞர் congress தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான congress கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு எட்டப்படாத நிலையில் திடீரென சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தினால் வேளாங்கண்ணி சென்னை நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்பொழுது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நிலவியது. வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி ஆர்ப்பரித்து ஓடும் வெள்ளத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் ரயில்வே சுரங்கப்பாதை மூடல். ரயில்வே சுரங்கப்பாதை மூடப்பட்டதால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் பொதுமக்கள்.
வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் நேற்று காலை தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. இருப்பினும் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விழுப்புரம் நிலை கொண்டுள்ளதால் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் காலை முதலே கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி உள்ளதோடு அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி கலுங்கல் வழியாக வெள்ளம் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனால் திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் அதிக அளவில் சூழ்ந்துள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையினர் ரயில்வே சுரங்கப்பாதையை மூடியுள்ளனர். இதனால் பேருந்து நிலையம் செல்ல வேறு வழி இல்லாமல் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்வதால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் திண்டிவனத்தில் இருந்து வேறு பகுதிக்கு செல்ல சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஆஷா பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊதிய உயர்வு உடனே வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு அளித்தார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் குறைந்த சம்பளத்தில் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் கர்ப்பிணிகள் நலன், குழந்தைகள் நலன், மகளிர் உடல் நலன்கள், டிபி, ஹெச்ஐவி உள்ளிட்ட பல்வேறு தொற்று நோய்கள் சம்பந்தமாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நேரடி தொடர்பில் உள்ளனர். மாநிலத்தில் திடீரென ஏற்படும் அசாதாரணமான சூழ்நிலை காலங்களில் மக்களோடு மக்களாக இருந்து தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கொரோனா காலத்தில் தங்களது இன்னுயிரையும் பொருள்படுத்தாமல் கொரோனா தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் சுகாதாரத்துறைக்கு துணை இருந்தனர். இவர்களது குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்களது சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என அறிவித்தீர்கள். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரின் சட்டமன்ற அறிவிப்பை செயல்படுத்த வேண்டியது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கடமையாகும். முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஆஷா பணியாளர்களுக்கு கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு உயர்த்தப்பட்ட சம்பளம் இன்று வரை வழங்கப்படாமல் இருப்பது அரசு உயர் அதிகாரிகளின் சட்டவிரோத செயலாகும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சட்டமன்ற அறிவிப்பை கிடப்பில் போடும் அளவில் நிதி செயலர், தலைமை செயலர் மற்றும் அத்துறையின் செயலர்கள் இணைந்து இப்பிரச்சனையில் செயல்படுவதாக தெரிகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு மக்கள் மத்தியில் களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று குறுகிய எண்ணத்தில் மேற்கூறிய அதிகாரிகளின் செயல்பாடு உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். சட்டமன்ற பட்ஜெட்டின் போது தாங்கள் அறிவித்தது போன்று ஆஷா பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இதனால் அரசுக்கு மாதம் ஒன்றுக்கு கூடுதலாக ரூபாய் இருபது லட்சம் தான் செலவாகும். இது பெரிய தொகையும் அல்ல. இதை வழங்க தடையாக உள்ள அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் கல்வித்துறை சார்பில் மண்டல அறிவியல் கண்காட்சி இன்று தொடங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணாக்கர்களிடையே அறிவியல் மனப்பான்மை வளர்க்கும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் அறிவியல் கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதுபோல் இவ்வாண்டு காரைக்கால் மாவட்ட பள்ளிகளுக்கு இடையிலான மண்டல அறிவியல் கண்காட்சி காரைக்கால் கல்வித்துறை சார்பில் கோவில்பத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை மாவட்ட சார்பு ஆட்சியர் பூஜா இஆபி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் காட்சிப்படுத்திய அறிவியல் படைப்புகளை சார்பு ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு படைப்புகளின் விவரங்களை மாணவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் மாணவர்கள் காட்சிப்படுத்திய அறிவியல் படைப்புகளில் ஆழ்துளை கிணற்றில் தவறிவிழும் குழந்தையை காப்பாற்றும் கருவி, விவசாய பல்நோக்கு கருவி, போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் அறிவியல் படைப்புகள், சோலார் பேனல்களை கொண்டு மின்சாரம் தயாரித்தல், இயற்கை விவசாயம், காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற வகையிலான அறிவியல் படைப்புகள் என பல வகையான அறிவியல் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இக்கண்காட்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளிலிருந்து இருநூற்று அறுபத்தி ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மண்டல அளவில் நடைபெற்ற இக்கண்காட்சியானது இன்று தொடங்கி ஐந்தாம் தேதி முடிவடைய உள்ளது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வார்கள். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மேல்நிலை கல்வி துணை இயக்குனர் திருமதி ஜெயா, முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்கள் பலரும் அம்மனை வழிபட்டுச் சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் ஒன்றாம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேக விழாவின் முதல் நாளை ஒட்டி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் பங்கேற்றார். இந்த மண்டலாபிஷேக விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் தவெக தலைவர் vijay யின் ரோட் ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று மீண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் வரும் ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ரோடு ஷோ நடத்த தவெக சார்பில் அனுமதி கேட்கப்பட்டது. இதுகுறித்து முதலமைச்சர் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்த பின்பு ரோடு ஷோவிற்கு அனுமதி அளிக்க முடியாது என போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டமன்றத்தில் தனியாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து வெளியே வந்த ஆனந்த் செய்தியாளர்களின் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் சென்றது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே புதுச்சேரியின் காலப்பட்டு பகுதி முதல் கன்னியக்கோவில் பகுதி வரை நகர பகுதிகள் வழியாக ரோடு ஷோ நடத்த அனுமதி கேட்டு மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நகரப்பகுதியை தவிர்த்து மற்ற பகுதியில் ரோடு ஷோ நடத்த அனுமதிக்க வேண்டும் என புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சரிடம் தெரிவித்ததாகவும், இதற்கு முதலமைச்சர் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு வழங்குவதில் சிரமம் ஏற்படும் என்பதால் கூட்டம் போல் நடத்தி கொள்ளுங்கள் என தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுவை பாரா மெடிக்கல் வரலாற்றில் முதல் முறையாக புதிய முயற்சியாக ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜில் பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டது. புதுச்சேரி ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா ஸ்ரீ சாய் குரூப்ஸ் உரிமையாளர் சுஷாந்திகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் congress எம்எல்ஏ கார்த்திகேயன் மற்றும் எஸ் குமார், துணைத் தலைவர் மாவட்ட congress கமிட்டி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினர். இந்த விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜ் இந்நாள் முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோர் உறவினரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் புதுச்சேரியில் பாரா மெடிக்கல்ஸ் கல்லூரிகளில் முதன்முறையாக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் உள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்தது. இதன் காரணமாக அங்கு வசிக்கும் மக்களின் அன்றாட வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது.
இதனால் அப்பகுதி மக்கள் வெளியில் செல்வதற்கோ அல்லது வேலைக்கு செல்வதற்கோ முடியாமல் வீட்டுக்குள் முடங்கினர். இதனையறிந்த சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு உணவளித்தார். பின்பு மழையினால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் சாலைகளை ஆய்வு செய்து மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்நேரமும் உதவுவதற்கு தான் இருப்பதாகவும் எந்த நேரங்களிலும் அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அலைபேசி மூலம் அழைத்தால் உடனே வந்து உதவுவேன் என்றும் உறுதியளித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் காலியாகும் அதிமுக கூடாரம். கட்சியிலிருந்து விலகுகிறார் பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். முதல்வருடன் புஸ்ஸி ஆனந்த் மீண்டும் சந்திப்பு. கிராம பகுதியிலாவது ரோடு ஷோவிற்கு அனுமதி வழங்க கோரிக்கை. மத்திய சிறையில் மீண்டும் சிக்கிய செல்போன்கள். கொலை குற்றவாளிகள் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று செல்போன்கள் கண்டுபிடிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.